வேலூரில் உலக தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கவியரசு கண்ணதாசன் மற்றும் விருது வழங்கும் விழா. வேலூர் சத்துவாச்சாரியில் வேலூர் உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கவியரசு கண்ணதாசன் மற்றும் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் பொறியாளர் கு. வெங்கடேசன் தலைமை வகித்தார். உதவும் உள்ளங்கள் தலைவர் ரா. சந்திரசேகரன், புலவர் நா. சதாசிவன், கவிஞர் அறிவுசுடர் முன்னிலை வகித்தார். உலக தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் வேலூர் செயலாளரும் அரிமா செவிலியர் டாக்டர் CB தேசி அனைவரும் வரவேற்றார். வேலூர் CMC மருத்துவமனையின் மருத்துவரும் உலக தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் நிறுவன தலைவருமான சமரசத்தின் மகன் மருத்துவர் இனியன் சமரசம் தொடக்க உரையாற்றினார். அதில் அவர் குறிப்பிட்டு பேசுகையில், இந்த சங்கம் தொடங்கி 20 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. தமிழ் மொழியானது 2000 ஆண்டுகள் பழமையானது. தமிழ் மொழி எழுத்து மொழியாக இருக்க வேண்டும், பேச்சு மொழியாக இருக்கக்கூடாது என்று குறிப்பிட்டு பேசினார். அத்துடன் தனது தந்தை சமரசம், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோருடன் இருந்த நெருக்கத்தை பற்றி விரிவாக விளக்கி கூறினார். இது பார்வையாளர்கள் அனைவரையும் ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து கவியரசு கண்ணதாசன் அவர்களின் காவியங்கள் என்ற தலைப்பு வாய்ஸ் ஆஃப் எக்கோவின் இன்னிசை பாடல்களாக மேடையில் பாடி காண்பித்து காண்போரின் கவனத்தை சுண்டி இழுத்தது.
அவர்களே, தலைப்பு வந்து தந்தை பெரியார் ஓர் சமுதாய சிற்பி. இதை பற்றி பேச வர இருக்கின்ற அருமை புலவர் சு. மோகன்குமார் வந்துட்டார். கரெக்டாக அந்த நேரம்னால அவர் மோகன் குமார் அவர்களே, கவிஞர் சொக்கர் மணாளன் அவர்களே மற்றும் பேரறிஞர் அண்ணா ஓர் சகாப்தம் என்ற தலைப்பிலே ஈசா முகமது சையி அவர்களே, சூரியபாபு அவர்களே, பொறியாளர் அவர்களே, சூரியபாபுக்கு உடல்நலம் சரியில்லைன்றதுனால ஒரு பொறியாளர் வந்தார். அந்த அவர் உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது மூத்த சகோதரர், LICயில் வளர்ச்சி அதிகாரியாக மூத்தவர், அவர் பணி நிறைவு அடைந்து, பணி ஓய்வு இல்லை, நிறைவு தான். அவர் திரு ஆசி வளர்ச்சி அதிகாரி அவர்களே மற்றும் நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது பகுதியில் தொடர்ந்து 4 வருஷம் கவுன்சிலராக இருந்தார். அவர் நம்ம சொன்ன உடனே உடனே வாட்ஸ்அப்பையும் அனுப்பிச்சி வச்சிருந்தோம், தபாலையும் அனுப்பிச்சி வச்சிருந்தோம். கரெக்டாக நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு அவர் வரதுக்கு சரியாக இருக்குது. திரு சண்முக சுந்தரம் அவர்களே, வாணியம்பாடியிலிருந்து வருகை தந்திருக்க தமிழ் பற்றாளர் <laughs> உண்மையிலே நல்ல இது, அவர் வந்து சொல்கிறதுக்கே இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மனிதர். பணி நிறைவு அடைஞ்சிட்டாரு ஒழிய ஓய்வு இல்லை, பணி நிறைவு தான் அடைஞ்சிருக்காரு. மற்றும் நமது சத்துவாச்சாரி நூலகத்தில் தலைவராக இருந்து எங்களை வழி நடத்தி செல்கின்ற ஐயா ரத்தினம் ஐயா அவர்களே, இங்கே நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற வாலாஜாவிலிருந்து வருகை தந்த தமிழ் சங்கத்தின் தலைவர்களே, சகோதரி அவர்களே, கற்பனைதாசன் அவர்களே, மற்றும் இங்கே நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது பத்திரிகை நிருபர்கள் இருவர் வந்திருக்கின்றார். சிறப்பாக பண்ணுவாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கின்ற ஆதித்யா, சிஎம்சியில் பணிபுரியும் ஆதித்யா அவர்களே, அவரது துணைவி அவர்களே, மற்றும் இங்கே நம்ம திருக்குறள் ஒரு சிறப்பாக வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை நடத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கில் நமது தலைவரை வரவேற்று மகிழ்கின்றேன். அதே நேரத்தில் நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற குமரேசன் அவர் வந்து சொல்ல வேண்டிய இதுவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிகு சகோதரர், வாய்ஸ் ஆஃப் எக்கோ. ஏன்னா இங்கே வடார்காடு மாவட்டம் எல்லாமே சேர்ந்த மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 மாவட்டங்கள் அல்லாமல் தமிழகத்தில் எல்லாமே வாய்ஸ் ஆஃப் எக்கோ என்ன யார் அப்படின்னா சிறப்பாக குமரேசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பணி வந்து இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். அவர் வந்து காலையில் வந்து 8-9 மணிக்கு வந்தவர், அவர் போகவே இல்லை. ஏன்னா நான் வந்து 3 மணிக்கு வந்து பார்க்கும்போது இங்கே தான் இந்த ஸ்டேஜிலே படுத்துட்டு இருந்தார். உண்மையிலே அந்த அளவு அவருக்கு ரெஸ்டே கிடையாது.
அவர்கள் மனமுவந்து இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து தொய்வில்லாமல் ஆர்வத்தோடு நம்ம எல்லாரையும் ஊக்குவித்து கொண்டு உதவி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா செய்வாங்க, ஒரு முறை செய்வாங்க, சில முறை செய்வாங்க, இல்லைன்னா இளம் வயதில் துடிப்போடு செய்வார்கள். ஆனால் சோழ ஐயா அவர்கள் அப்படி இல்லாமல் பல ஆண்டுகளாக தொடர்ந்து தொய்வு இல்லாமல், சொல்லப்போனால் ஆண்டுக்கு ஆண்டு அவருடைய ஆர்வம் கூடிக்கொண்டுதான் போகிறது என்று சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் வருகின்ற இளைஞர்களை எல்லாம் அவர்கள் அன்போடு ஊக்குவித்து, அவர்களுக்கு ஆக்கமளித்து, அவர்களை பாராட்டி நமக்கு அடுத்த தலைமுறையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. ஆகவே மீண்டும் மீண்டும் அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றோம். நம்ம தலைவர் பொறியாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக அரவணைத்து செல்கிறார். அவர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார்கள் என்றால் இது தலைவர் எல்லாரும் வந்துடுவாங்க என்று இல்லாமல் அவர் வீட்டு திருமணத்தை போல அனைவரையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்று பங்கேற்க செய்கிறார்கள் என்றால் அது தலைவருடைய ஈடுபாடு தான். அதற்கு உறுதுணையாக நம்ம செயலாளர் தேசி அவர்கள் துணையாக இருந்து கொண்டு தொய்வில்லாமல் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நம்ம பள்ளிக்கொண்டாவிலிருந்து வந்திருக்கின்ற ஐயா அவர்கள் மிகுந்த புலமை மிக்கவர். இது நான் சொல்றதில்லை, நம்ம அப்துல் காதர் ஐயா அவர்களே, வேந்தர் அவர்களெல்லாம் பாராட்டியிருக்கிறார்கள். நான் அதை அவரிடமும் சொல்லியிருக்கின்றேன், நீங்கள் தயவுசெய்து இதெல்லாம் பதிவு பண்ணி ஆவணப்படுத்துங்கள். இது ஒன்றும் எளிய செய்தி அல்ல. அவருடைய திறமை அளப்பரியது. அவர் நமக்கு அமைந்திருப்பது நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடியதாக நான் எண்ணுகின்றேன். அவர் செல்லுகின்ற இடத்தில் அவர்தான் வாகை சூடி வருவார். அத்தகைய புலமை மிக்கவர். மிக எளிமையாக இனிமையாக நம்ம நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல முனைவர் பட்டம் பெற்று இப்பொழுது வருகை தந்திருக்கின்ற செல்வகுமார் அவர்கள் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி அவர்களுக்கு இருக்கிற திறமைக்கும் அவருடைய செயல்பாட்டிற்கும் இன்னும் சொல்லப்போனால் பரவலாக வரவேற்பும் அவருக்கு வேண்டிய புகழும் வந்து சேரவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். சேரும், அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆயிரம் கைகள் முளைத்தாலும் பாதம் மறைவதில்லை என்று சொல்லுவாங்க. உங்க திறமை.
தாங்கி இப்போ உரையாற்றிய உதவும் உள்ளங்கள் தலைவர் சந்திரசேகர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கவியரங்கத்திற்கு தலைமை தாங்க இருக்கும் ஐயா திரு சோலைநாதன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதற்கண் மாலை வணக்கம். இந்த உலகத் தமிழ் எழுத்தாளர் சங்கம் தொடங்கி இப்போது கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு மேலாகின்றன. இந்த 20 வருடங்களில் மிகச் சிறப்பான இந்த தமிழ் பணியை செய்யும் இந்த எழுத்தாளர் சங்கத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் தேசிய அவர்களுக்கும் முதற்கண் வாழ்த்துக்கள். ஏன்னா என்னுடைய தந்தையார் திரு சமரசம் அவர்கள், மறைந்த திரு சமரசம் அவர்கள் இப்போ இருந்திருந்தால் மிக சந்தோஷப்பட்டிருப்பார் இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது. என்னுடைய தந்தை வந்து பெரியார் இடத்திலும் அறிஞர் அண்ணா இடத்திலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவர்களுடைய வழி நெறிகளை பின்பற்றியவர். அவர் என்னோட பகிர்ந்து கொண்ட இரண்டு நிகழ்வுகளை நான் இன்னைக்கு சொல்லலான் இருக்கேன். முதல்ல வந்து தந்தை பெரியார் அவர் வந்து அவருடைய புகழுக்கும் காரணம், அவருடைய நிலைத்த புகழுக்கு காரணம் அவருடைய கொள்கைகள் மட்டுமல்ல, அவருடைய சீரிய பண்புகளும் கூட. சீரிய பண்புகள் சொன்னால் எப்போவுமே வந்து காலதாமதமாக வரமாட்டார். இன்றைக்கி நான் கூட இந்த மீட்டிங் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன், அதுக்கு மன்னிக்கணும். அவர் வந்து ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. வேலூர் பகுத்தறிவாளர் சங்க கூட்டம், பெரியாரை வந்து பேச அழைச்சிருக்காங்க. மாலை 7 மணிக்கு கூட்டம். ஸோ பெரியார் வந்து காலையிலே வந்துட்டாராம். இங்கே வந்து இந்த நகராட்சி பயணிகள் விடுதி, அதாவது டூரிஸ்ட் பங்களாவில் வந்து தங்கியிருக்காரு. பலர் வந்து அவரை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. மாலை 6:45 ஆச்சு மணி. பெரியார் வந்து கூட்டத்துக்கு போகலாம் அப்படின்றாரு. அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாராம், ஒரு 7:30 மணிக்கு கிளம்பலாங்க அப்படின்றாரு. அவர் வந்து அவர் பாக்கெட்லேருந்து ஒரு சீட்டை எடுத்துகிட்டு, அதாவது இந்த கூட்டத்தோடைய சீட்டு அது, அதை எடுத்துகிட்டு 7 மணிக்குன்னு போட்டிருக்கு இல்லைங்களா, நீங்கள் 7:30 மணிக்கு கிளம்பலான்றீங்களா, அது எப்படி சரியாகும் அப்படின்றாரு. அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாராம், இல்லை இல்லை அப்படி தான் 7 மணிக்குன்னு போட்டால் 8 மணிக்கு தான் வருவாங்க, மக்கள் வருவாங்க. நம்ம ஒரு 7:30 மணிக்கு 7:45 மணிக்கு போனோம்னா இங்கே கோட்டை மைதானத்தில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்றாராம். இல்லை இல்லை அது எப்படி, மக்களை கேட்டால் நம்ம வந்து 7 மணிக்கு சொன்னோம், நம்ம வந்து 7 மணிக்கு கூட்டம் நடத்துகிறோம்னா நம்ம போய் அங்கே 7 மணிக்கு போய் அங்கே கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேனில் ஏறி உட்காந்துறாரு. இவங்களுக்கு வேறு வழி இல்லை, அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க, மேடைக்கு போகிறாங்க. மைதானத்தில் அங்கே ஒரு 10-15 பேர் தான் இருக்காங்க. அப்போ தான் மைக் செட்லாம் செட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அவர் பார்த்துட்டு அவருடைய மேடையில் போய் உட்காந்துடுறாரு. மேடையில் போய் உட்காந்துட்டு 7 மணிக்கு ஷார்ப்பாக ஆரம்பிச்சிடுறாங்க கூட்டத்தை. அப்போ அவர் சொல்கிறாராம், அதாவது ஒரு 10-15 பேர் கரெக்டான டைமுக்கு வந்திருக்காங்க, கரெக்டான டைமுக்கு வராதவங்களுக்காக இவங்களை தண்டிக்கக்கூடாது, அதாவது கரெக்டாக வந்தவங்களை நம்ம எதுக்கு தண்டிக்கணும், அதனால் சரியான மணிக்கு சரியான அந்த நிகழ்வு சரியாக தான் நடக்கணும்னு சொல்லிட்டு இது ஒவ்வொரு முறையும் அவர் வந்து இதை எனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. I think உங்களுக்கு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த நிகழ்வும் நீங்கள் கரெக்டாக ஆரம்பிச்சிட்டிங்க. நான் ஒரு மணி நேரம் லேட்டாக வாங்கன்னு சொல்லிட்டு நான் லேட்டாக வந்திருக்கேன். பட் இருந்தாலும் நீங்கள் அதை சொன்னது சரி, இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பித்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அடுத்து வந்து அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா வந்து என்னுடைய பெற்றோருடைய கல்யாணத்தை நடத்தி வைத்தவர். 1966ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. பண்ருட்டியில் கல்யாணம், சீர்திருத்த கல்யாணம். அப்போது எங்கள் அப்பா வந்து பட்டப்படிப்பு சட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலூரில் வழக்கறிஞராக இருக்கார். எங்கள் அம்மா ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் மருத்துவம் படித்துட்டு அரசு பணியில் சேர்ந்து திருப்பத்தூரில் வாணியம்பாடியில் பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கோர்ட் இதில் தான் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் குடும்பத்தில் பேசி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. பண்ருட்டியில் கல்யாணம். அறிஞர் அண்ணா வந்து காலையில் 9 மணிக்கு கல்யாணம். அண்ணா வந்து ஒரு 8:45 அவர் ஆளை காணோம். அப்போது என்னுடைய தாத்தா, அதாவது மணமகளின் அப்பா, அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் வந்து கொஞ்சம் பதட்டப்பட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா சொன்னாரா, இல்லை இல்லை அறிஞர் அண்ணா வரட்டும், அவர் வந்தப்புறம் என்ன மணி ஆனாலும் சரி நம்ம கல்யாணம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு வீடு இருந்தால் அங்கே போயிருந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிடம் முன்னாடியே வந்துட்டாராம். 9 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிச்சிட்டாங்க கல்யாணத்தை. சிறப்பாக நடந்தது கல்யாணம். பலரும் வாழ்த்துறை வழங்கினார்கள். அறிஞர் அண்ணாவும் வாழ்த்துறை வழங்கியிருக்காரு. அப்போ ஒரு சின்ன கதை சொன்னார் அவர். அது எனக்கு சொல்லி சொன்னார். அதுதான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புது. அதாவது இது அறிஞர் அண்ணா சொல்கிற கதை. ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு விருந்துக்கு போகிறாரு. அதே விருந்துக்கு ஒரு மருத்துவரும் வராங்க. அந்த விருந்துக்கு போன இந்த வழக்கறிஞருக்கு ஏதோ கொஞ்சம் கழுத்து வலி ஏற்பட்டிருக்கு. அப்புறம் மருத்துவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு கழுத்து வலி இருக்குது அப்படின்னோடனே அவர் ஒரு மருந்து எழுதி கொடுத்துருக்காரு. போகிற வழியில் அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பார்த்தா அடுத்த நாள் வலியெல்லாம் சரியாயிடுது. ரொம்ப சந்தோஷப்பட்டார் இந்த வழக்கறிஞர். அப்புறம் இந்த மருத்துவர் வந்து தொலைபேசியில் அவர் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி நான் நேற்று உங்களுக்கு ஒரு ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை கொடுத்தேன், அதுக்கு 25 ரூபாய் கட்டணம். அந்த கட்டணத்தை வந்து நீங்கள் யாராவது மூலம் அனுப்பிச்சிடுறீங்களா, இல்லை நான் ஏதாவது ஆள் விட்டு நான் வாங்கிடுமா அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு இவர் தான் வழக்கறிஞராச்சே. ஸோ அவர் வந்து, சரி நீங்கள் கேட்குறீங்க, இந்த கேள்விக்கு என்னோட ஆலோசனை கொடுக்கணுன்னா அதுக்கு வந்து 50 ரூபாய் கட்டணம், நான் கொடுக்க வேண்டிய அந்த 20 ரூபாயை கழிச்சுக்கோங்க, மிச்சம் 25 ரூபாய் உங்கள் ஆள்லேயே உங்கள் ஆள் மூலமாகவே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னாரு. அதை சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு, இங்கே மேடையில் இருக்கிற வழக்கறிஞரும் மருத்துவரும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க மனித நேயத்தோடு மக்களுக்கு தொண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த கதையும் என்னுடைய தந்தை எனக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து என்னுடைய பெற்றோர்களும் அந்த மாதிரி தான் மனித நேயத்தோடையும் மிகவும் வாழ்ந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கம் நீங்கள் நடத்துகிற இந்த விழாவிற்கு கண்டிப்பாக அவர் இருந்தால் மிக சந்தோஷப்பட்டிருப்பார். இந்த தமிழால் ஒன்று பெறுவோம், தமிழராக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலேசியாவுக்கு நீங்கள் நிறைய பேர் எல்லாருமே நீங்கள் போயிருக்கீங்க. அதை பற்றியும் என்னோட நிறைய விஷயம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய தமிழ் மொழி வந்து மிக பழமையானது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த மொழி வந்து ஒரு 7 மொழிகள் தான் இருக்குது இத்தகைய பழமையான மொழி. அதில் பழக்க வழக்கத்தில் இருக்கும் மொழி நம்ம தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழி வந்து உயிரோடு இருக்கணும். அது வந்து பேச்சு மொழியாக மட்டும் இருக்கக்கூடாது, எழுத்து மொழியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தொடங்கப்பட்டது இந்த எழுத்தாளர் சங்கம். இதை நீங்கள் மிக சீராக செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பணி மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
எப்படி பல அன்பு இடையூறுகளுக்கு இடையே நாம் பேசிக் கொண்டிருக்கின்றேனோ அதே போல பல அன்பு கிழிந்துவிடும். ஆகையினால் புள்ளி வைக்காமல் அந்த எழுத்துக்களை எழுத ஆரம்பித்த காரணத்தினால் வட்டெழுத்து எனப்படக்கூடிய தமிழ் எழுத்து, தமிழி என்னும் எழுத்து வடிவம் இருந்து வந்தது. இவ்வாறு இருக்கையில் இந்த தமிழி என்னும் எழுத்து வடிவத்தை பல்லவர் காலத்தில் கிரந்தம் என்கின்ற ஒரு மொழி வடிவத்தை கொண்டு வந்து சமஸ்கிருதத்திற்கு கிரந்தம், கிரந்தம் என்றால் சமஸ்கிருதத்தில் எழுத்து என்று பொருள். அந்த கிரந்த மொழியினை கொண்டு வருகிறார். அதிலே எழுத ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் புலவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகின்றது, எங்கே சமஸ்கிருதம் தமிழை விழுங்கி விடுமோ என்று. ஆகையினால் பல்லவர் ஆட்சி காலத்திலேயே கிரந்தம் சமஸ்கிருதம் எனப்படக்கூடிய வடமொழிக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், வட்டெழுத்து தொடர்ந்து தமிழுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற வரலாற்று புரிதலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் பல்லவர் காலத்தில் வட்டெழுத்து, கிரந்தம் என இரண்டு எழுத்து வடிவங்கள் இருந்தன.
அதற்கு பிறகு வீரமாமுனிவர் வந்துவிட்ட பிறகு இங்கே கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு தமிழுக்கு மிகப்பெரியது. இதனை ஒரு கிறிஸ்தவர் சொன்னால் அது மதவாத கூச்சு வந்துவிடும். ஆகையினால் இஸ்லாமியனாக நான் கூறுகின்றேன், கிறிஸ்தவர்களுக்கு தமிழினை காப்பாற்றியதில் வளர்த்ததில் மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த கிறிஸ்தவர்கள் வந்துவிட்ட பிறகு, குறிப்பாக வீரமாமுனிவர் வந்துவிட்ட பிறகு, அந்த வட்டெழுத்தை கிரந்த மொழி எங்கு விழுங்கி விடுமோ என்கின்ற அச்சம் அவருக்கு ஏற்படுகின்றது. ஏனெனில் தமிழ் மீது அவ்வளவு காதல் கொண்டவர் வீரமாமுனிவர். அவர் என்ன செய்கின்றார்? தொல்காப்பியர் காலத்தில் இருந்த அந்த புள்ளி வைக்கக்கூடிய எழுத்துக்கள் மீண்டும் நடைமுறைக்கு வர வேண்டும் என அவர் கொண்டு வருகின்றார். அதனை அச்சடிக்கவும் அவர் முனைகிறார். அந்த காலகட்டத்தில் பழைய ஓலைகளில் இருக்கக்கூடிய குறிப்புகளை புதிய ஓலைகளில் எழுதிவிட்ட பிறகு அந்த பழைய ஓலைகளை ஆற்றிலே போட்டு விடுவார்கள். அதனை சாக்காக வைத்து ஒரு சில வடமொழி புலவர்கள் தமிழ் எழுத்துக்களை, தமிழ் புத்தகங்களை ஆற்றிலே கரைய விட்டு, சமணர்களும் பௌத்தர்களும் வாழ்ந்த காலத்தில் உங்களுடைய ஓலையில் உண்மையான கருத்து இருந்தால் அது ஆற்றில் மிதந்து செல்லும், இல்லாவிட்டால் மூழ்கிவிடும். அல்லது அதனை நெருப்பில் இட வேண்டும், அது உண்மையாக இருந்தால் அது எரியாமல் இருக்கும், இல்லாவிட்டால் பொசுங்கிவிடும். இது போன்ற மூட பழக்க போராட்டங்களை கொண்டு வந்து தமிழ் புத்தகங்களை ஒழிக்க ஆரம்பித்தார்கள். அந்த காலகட்டத்தில் வீரமாமுனிவர் தமிழ் புத்தகங்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் அதனை அச்சடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறையினை கொண்டு வருகிறார். அப்பொழுதுதான் மீண்டும் தொல்காப்பியர் பயன்படுத்திய அந்த புள்ளி எழுத்துக்கள் இக்கு, இஞ்சு, இச் இவையெல்லாம் மீண்டும் நடைமுறைக்கு வருகின்றன. அது மட்டுமல்ல, ஏ, ஏ, ஓ, ஓ என்கின்ற அந்த நெடிலை மறுபடியும் கொண்டு வருபவர் தேம்பாவணியினை நமக்கு கொடுத்த வீரமாமுனிவர். இந்த எழுத்து வடிவம் வரும் பொழுது தமிழிலே தம்பிரான் வணக்கம் என்கின்ற ஒரு முதல் புத்தகம் அச்சிடப்படுகிறது. அந்த தம்பிரான் வணக்கம் எனப்படுவது எதுவென்றால், கோவாவிலே படுத்துக் கொண்டிருக்கின்றாரே பிரான்சிஸ் சேவியர் என்கின்ற ஒரு புனிதர், அவர் எழுதியதை தான் தமிழிலே மொழிபெயர்த்து தம்பிரான் வணக்கம் என்று கொண்டு வருகின்றார். இந்த எழுத்து மாற்றம் ஏற்பட்டுவிட்ட பிறகுதான் தேவாரம், திருப்புகழ், நன்னூல் ஆகிய நூல்கள் தமிழிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு மற்ற மொழிகளுக்கும் அது சென்றடைகிறது. உலகத்திற்கு தமிழ் என்கின்ற மொழி இருக்கின்றது என்பது தெரிய வருகிறது. அந்த காலகட்டத்தில் உழைத்தவர்கள் தான் ராபர்ட் கால்டுவெல், G.U. Pope போன்ற பெரியவர்கள். அடுத்து தந்தை பெரியார் இந்த எழுத்து உருவங்களை எல்லாம் சீர்படுத்தி சீரமைத்து புதிய தமிழ் எழுத்து வடிவத்தை நமக்கெல்லாம் கொடுத்தவர் தந்தை பெரியார்.
அதனை அரசு ஆணையில் ஏற்றி அதுதான் முறையான தமிழ் வழி என பிரகடனப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. அதனை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் டாக்டர் கலைஞர். இதனை அரசியலுக்காக கூறவில்லை. தமிழ் என்கின்ற மொழி, நாம் இப்பொழுது பேசுகின்ற தமிழ் என்கின்ற மொழி நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் இத்தனை பேர் இருக்கின்றார்கள். இத்தனை பேர் அரும்பாடுபட்டு நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்த இந்த தமிழ் மொழியினை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் யூனிகோட் என்கின்ற தமிழ் எழுத்து முறை டாக்டர் கலைஞர் அவர்களால் அரசாணைப்படி அரசு ஆக்கப்பட்டது. இந்த தமிழ் மொழி எழுத்து வடிவத்தை காப்பாற்றியவர்கள் இத்தனை பேர். இதனை பேசி அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அரிய அரும்பணியினை ஏற்றுக்கொண்டு உழைத்துக் கொண்டு இருப்பவர்கள் தான் நம்முடைய உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்க தோழர்கள். ஆகையினால் இவர்கள் வாழ்க, இவர்கள் வாழ வைக்கும் தமிழ் வாழ்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி உங்களோடு பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த தோழர்கள் வாழ்க, என் பேச்சை கேட்ட நீங்கள் வாழ்க, உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்க என என்னை நானே வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.